இன்றைக்கி நாம் சிறுகதையில் குளத்தங்கரை அரசமரம் பார்க்க போகிறோம். அந்த சிறுகதை எழுதியவங்க வந்து வ வே சு ஐயர். அவருடைய பேருக்கான முழு விரிவாக்கம் வரகநேரி வெங்கடேச சுப்பிரமணிய ஐயர். அவரை பற்றிய சின்ன குறிப்பு பார்த்தெல்லாம் வந்து தேசப்பற்றாளராகவும் பன்மொழி திறன் மிக்கவராகவும் அறியப்படுறாரு. தமிழ் சிறுகதையின் முன்னோடியாகவும் இவர் வந்து விளங்குறாரு. தமிழ் தோன்றிய முதல் சிறுகதை தொகுப்பாக மங்கையர்க்கரசின் காதல் விளங்குது. இப்போ நாம் கதைக்குள்ளே போகலாம். ஒரு குளத்தங்கரைக்கு பக்கத்தில் ஒரு அரச மரம் இருக்குது. அந்த அரச மரம் வந்து சுற்றி நடக்கிறத பார்க்குது, கேட்குது அப்படின்னு கதையாக வந்து சொல்கிறாரு. அரச மரத்துக்கு வந்து தொண்ணூற்றி ஆறு வயசு ஆயிடுச்சு. தன்னுடைய வாழ்க்கையில் அந்த அரச மரம் நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துருக்கும். அந்த அரச மரத்துக்கு அடியில் குழந்தைகள் வந்து விளையாடும். அவங்க கரையோரமாக இருக்கிற பூக்களெல்லாம் பறித்து சந்தோஷமாக விளையாடுவாங்க. அந்த அரச மரம் நிறைய பார்த்துருக்குது. ஆனால் அரச மரத்தோட மனசு சோகமாக இருக்குது. ஏன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சோகமான சம்பவம் அது. ருக்மிணிங்கிற ஒரு பொண்ணு பற்றிய சோகமான நினைவுனால அரச மரம் வந்து சோகமாக இருக்குது. ருக்மிணி வந்து குழந்தை பருவத்திலிருந்து அவளோட கடைசி நாள் வரைக்கும் இந்த அரச மரத்துக்கிட்ட வராத நாளே கிடையாது. அவளுடைய வரவை கண்டு ஒவ்வொரு நாளுமே அரச மரம் அவளோட அவளை எதிர்பார்க்குது. அந்த ஊர்லேயே ருக்குமணி தான் ரொம்ப அழகான குழந்தையா இருக்கிறா. ருக்மணியோட கண் பார்வை வந்து எல்லாத்தையும் கவர்ந்து இருக்கும். ருக்மணியோட அழகுல மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு அரச மரம் வந்து சொல்லுது. ருக்மிணியோட அப்பா காமேஸ்வர ஐயர். அவர் வந்து நல்ல பணக்காரராக இருக்கிறாரு. ருக்மணியோ மீது ரொம்ப அன்பாகவும் இருக்கிறாரு. ருக்மிணிக்காக விலை உயர்ந்த ஆடைகளையும் அணிகலனையும் வாங்கி அவளுக்கு போட்டு பார்த்து அழகு பார்க்குறாங்க. ருக்மணி வளர வளர அவளோட அழகும் அதிகமாயிட்டே பெறுது. ருக்குமணிக்கு பன்னெண்டு வயசாயிடுச்சு. அவளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பெற்றோர் வந்து முடிவெடுக்கிறாங்க. அதே ஊரில் இருக்கிற நாகராஜன் அப்படிங்கிற பையனுக்கு திருமணம் பேச முடிவு செய்கிறாங்க. நாகராஜன் வந்து எப்படிப்பட்டவனா நல்ல அறிவும் குணமும் நிறைந்தவனாக இருக்கிறான். நாகராஜனோட அப்பா பேர் வந்து ராமசுவாமி ஐயர், அம்மாவோட பேர் வந்து ஜானகி. ருக்குமணிக்கும் நாகராஜுக்கும் ஊரே மெச்சிக்கும் வகையில் திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. பெண்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவங்களோட இல்லற வாழ்க்கை நடத்துறதுக்கு அதுக்கான சரியான வயசு வர வரைக்கும் அந்த பெண் வந்து அவங்க தாய் வீட்லேயே இருப்பாங்க. அது வந்து அந்த காலத்தோட வழக்கம். அதே மாதிரி ருக்மணியும் திருமணம் ஆனதுக்கப்புறமும் அவங்க அம்மா வீட்லேயே தங்கியிருக்கா. நாகராஜன் வந்து படிக்கிறதுக்காக நகரத்துக்கு போகிறான். ஜானகி அம்மா தன்னோட மருமகளை பாசத்தோடு கவனிக்கிறாங்க. அப்பப்போ வந்து ருக்குமணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அலங்காரம் செஞ்சு அழகு பார்க்குறாங்க. இப்படியே மூணு வருஷம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ருக்குமணியோட அப்பா தன்னுடைய செல்வத்தை எல்லாமே நிறுவனத்தின் முதலீடாக அவர் வந்து போட்டிருக்கிறாரு. அந்த நிறுவனத்தோட பணம் கொடுத்தவங்க ஏமாத்திட்டாங்க. இப்போ ருக்குமணியோட அப்பா காமேஸ்வர ஐயர் வந்து ஏழையாயிட்டாரு. இருக்கிற வீடு, சொத்து, நகை எல்லாமே இழந்துட்டாரு. இப்போ அவர் வந்து ஒரு வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. காமேஸ்வர ஐயர் வந்து எல்லா செல்வத்தையும் இழந்துட்டு ஏழையாகிட்டாங்கன்னு கேள்விப்பட்டு ராமசாமி ஐயரும் அவருடைய மனைவியும் காமேஸ்வர ஐயரோட இருந்த தொடர்பையும் அவங்க துண்டிச்சிட்டாங்க. இப்போது நாகராஜனோட அம்மா அப்பா வந்து நாகராஜுக்கு வேற ஒரு பணக்கார பொண்ணை திருமணம் செஞ்சு வைக்கலான்னு முடிவு செய்கிறாங்க. நாகராஜுக்கு வந்து தன்னுடைய பெற்றோர் செய்கிறது செயல் பிடிக்கல. இருந்தாலும் அவங்க போடுற திட்டத்துக்கு சம்மதிப்பு போல நடிக்க தொடங்குறாரு. நெருங்கிய நண்பன் சீனிவாசனுக்கிட்ட மட்டும் தன்னுடைய திட்டத்தை எல்லாமே சொல்கிறாரு. திருமணத்துக்கு வந்து சம்மதிப்பது போல ச நடித்து திருமண நாளப்போ தாலி கட்டுற நேரத்தில் சம்மந்தம் இல்லை, ருக்குமணி தான் என்னோட மனைவி அப்படின்னு ஊர் மக்கள் முன்னாடி சொல்லி பேராசை பிடிச்ச தன்னுடைய பேரண்ட்ஸுக்கு பாடம் புகட்ட வேணும் அப்படின்னு நாகராஜன் தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த திட்டத்தெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த திட்டத்தை வந்து யார்கிட்டையுமே சொல்லலை. ருக் ருக்குமணியோட பெ பெற்றோருக்கும் ருக்குமணிக்கும் இன்ப அதிர்ச்சி கொடுக்கலான்னு நாகராஜன் வந்து நினைக்கிறான். நா நாகராஜுக்கு வந்து ரெண்டாவது திருமண ஏற்பாடு நடக்குதுன்னு கேள்விப்பட்ட ருக்குமணி வந்து அவளுடைய பெற்றோரும் பண்ணுறதுன்னு தெரியல. ருக்குமணிக்கு வந்து இவங்களோட திட்டம் தெரியாதனால திருமணம் செய்வதை தாங்கி கொள்ள முடியாமல் குளத்தில் விழுந்து அவள் தற்கொலை செஞ்சுக்கிறா. ருக்குமணிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலான்னு நினச்ச நாகராஜனுக்கு வந்து பேதரிச்சு இருந்துச்சு. இறந்த ருக்குமணியை நினச்சி கதறி துடிக்கிறான். நாகராஜ் வந்து, பாவி, என்னால் தான் நீ உயிரை விட்ட, நான் தான் இதுக்கு காரணம், உன்னை கொலை செஞ்ச பாவினா, நேற்று நான் உன்னிடம் ரகசியம் முழுவதையும் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நடந்திருக்காதல்ல, இனிமே எனக்கு உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் இருக்கா, ருக்குமணி நீயே அவசரப்பட்டு என்னை விட்டுட்டு போன, எனக்கு இனிமே சம்சார வாழ்க்கை வேண்டான்னு சொல்லிட்டு சன்னியாச வாழ்க்கைக்கு வாழ போகிறாங்க நாகராஜன். நாகராஜன் வந்து சாமியாராக முடிவெடுக்கிறான். இதெல்லாம் பார்த்து அதுலேருந்து மீள முடியாத வருத்தம் அடையுது அரச மரம். இதுங்காட்டி அரச மரம் என்ன சொல்லுதுன்னா, என் அருமை குழந்தைங்களே, பெண்கள் மனசு வந்து நோகிற மாதிரி எதுவும் செய்ய தோணும் போது இனிமே இந்த கதையை நினைவு பார்த்துக்கோங்க. விளையாட்டுக்கு கூட பெண்ணாய் பிறந்தவர்களின் மனசை கசக்க வேண்டாம். எந்த விளையாட்டு என்ன வினைக்கு கொண்டு போய் விடும்னு யாராலையும் சொல்ல முடியாது அப்படின்னு குளத்தங்கரை அரச மரம் வந்து தன் நிழல் கீழே விளையாடுறவங்கிட்ட கேட்டுக்கொள்வதாக இந்த கதையை வந்து முடிக்கிறாங்க.